காருக்குள் இருந்து இதையெல்லாம் கவனித்த அபினவ் முகத்தில் அதிர்ச்சி தொற்றிக் கொண்டது. அவன் மனதிற்குள் பல எண்ணங்கள் ஓடியது. யார் இவர்கள் என்று குழம்பினான். ஒருவேளை ரெட்டி குடும்பத்தின் ஆட்கள் மறுபடியும் வந்துவிட்டார்களோ என்று நினைத்தான். அப்பொழுது அந்த காருக்குள் இருந்து பலவிதமான அழகிய பெண்கள் இறங்கி மெல்லினமாக நடந்து அவர்கள் கார் முன் வந்து நின்றனர். விக்ரம், இவங்க எல்லாருமே இந்த பாம்பே சிட்டியில் இருக்கிற ஹை லெவல் பணக்கார குடும்ப வீட்டு செல்ல பொண்ணுங்க. இவங்க எல்லாருமே உங்ககிட்ட செக்ரட்டரியா வேலை பார்க்க ஆசைப்படுறாங்க என்று அபினவ் சிரித்த முகத்துடன் கேட்க, விக்ரமோ அவனது முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல், அபினவ், நான் உங்களை சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு தானே போக சொன்னேன். என்னோட கோலே வேற. அதனால தேவையில்லாம நம்ம டைமை வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போறது நல்லதுன்னு தோணுது. இவர் மனசுக்குள்ள என்னதான் இருக்குன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இது அவரோட பர்சனல், ஸோ நாம தலையிட வேண்டாம் என்று நினைத்தவர் காரை ஸ்டார்ட் செய்தார். அந்த கார் அங்கிருந்து அழகிய யுவதிகளை கிராஸ் செய்துவிட்டு வேகமாக சென்றது. இங்கே காருக்குள் இருந்த விக்ரமிற்கு சுரபியை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தது. ஏனோ தெரியவில்லை, அவனது மனம் சுரபியை தேடிக்கொண்டே இருந்தது. வழக்கம் போல் ஃப்ளைட்டிற்கு சென்று அதற்காக செக்கிங் என்று ஒரு சில ஃபார்மாலிட்டிஸை முடித்துவிட்டு வீட்டிற்கு போக தாமதமாகிவிடும். அதுவரை சுரபியை பார்க்காமல் தன்னால் இருக்க முடியாது என்பதை உணர்ந்தவன் அபினவிடம், நான் சென்னைக்கு போக எனக்கு ஒரு ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்ண முடியுமா என்று கேட்க, ஆ எஸ் விக்ரம், இங்க பாம்பேல உங்க ஆதித்யா ஃபேமிலிக்குன்னு தனியா ஒரு ஃப்ளைட் நிறுவனம் இருக்கு. அதனால நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்குன்னு தனியா ஒரு ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ உங்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்ணிடுறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க அவர்களது கார் சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலை வந்து சேர்ந்தது. விக்ரம் முகத்தில் சிறிது புன்னகை மட்டுமே தோன்றியது. அதன் பின் அவனது பார்வை அங்கே இருந்த பெண்கள் கூட்டத்திற்கு மத்தியில் இருந்த லிசா மீது விழுந்தது. அவளை பார்த்தவாறே காரில் இருந்து கீழே இறங்கினான். அபினவ் மனதிற்குள், நாம இந்த பொண்ணுங்களை விக்ரம் கிட்ட பழக விட்டோம்னா அடுத்து விக்ரமோட ஒர்க்கு டிஸ்டர்ப் ஆகும். அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு நாம இவங்களை விக்ரம் கிட்ட வரவிடாம பாத்துக்கிறது தான் நல்லது என்று மனதிற்குள் நினைத்தவர் தனது செக்யூரிட்டியிடம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி அனுப்பிவிட்டார். இங்கே காரில் இருந்து இறங்கி நேராக ஹாஸ்பிட்டலுக்குள் நுழைய போன விக்ரமிடம் ஓடி வந்த லிசா, ஏ ஒயிட் ஷர்ட், நீ எப்படி இங்க? ஆமா, நீ இங்க என்ன விஷயமா வந்த? வேலை எதுவும் தேடி வந்தியா என்று கேட்டாள். ஏனென்றால் அவள் விக்ரமை பார்த்ததில் இருந்து அவனது லோக்கலான உடையும் அவனது பேச்சுக்களும் அவன் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன் என்று ஏதாவது வேலை விஷயமாக தான் இங்கே வந்திருப்பான் என்று அவள் நினைத்து கொண்டாள். ஆனால் விக்ரமிடம் நெருங்கி பழக வேண்டும் என்ற அவளது மனதை அவள் மாற்றிக்கொள்ளவே இல்லை. இப்பொழுது அவன் எதற்காக இங்கே வந்திருக்கிறான் என்பதற்கான ஒரு பதிலும் தெரியவில்லை. அவனை பற்றி மேலும் ஏதாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அவள் நினைத்து கொண்டிருந்தாள். ஏ ஒயிட் ஷர்ட், நான் உங்ககிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏதாவது பதில் சொல்லு. என்ன விஷயமா இங்க வந்த?
என்று கேட்க, அனைத்து பெண்களும் தன்னை பற்றி அறிந்திருந்த போதிலும் இவள் இன்னும் தன்னை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ளவில்லை என்பதை மனதிற்குள் நினைத்தவன் பதில் ஏதும் பேசாது அவளை பார்த்து லேசாக சிரித்துவிட்டு நேராக தனது தாத்தா இருக்கும் ரூமிற்குள் சென்றான். ஏய் லிசா, இப்ப போனாரே விக்ரம், அவர் உன்னோட தம்பி தானே? அவரோட நம்பரை கொடுத்தனா நல்லா இருக்கும் என்று சொன்ன மறுகணம் லிசாவின் முகத்தில் கோபத்தை பற்றி கொண்டது. ஏய், என்னடி பேசுற நீ? அறிவில்லையா உனக்கு? அவரு என்னுடைய தம்பியா? அது இதுன்னு தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு விக்ரம் கிட்ட பேசணும் பழகணும்னு இன்டென்ஷன் இருந்துச்சுன்னா அதுக்காக நீங்க ட்ரை பண்ணுங்க. அதை விட்டுட்டு எனக்கு தம்பி அது இதுன்னு எதுக்கு சொல்றீங்க என்று அவர்கள் மீது கோபக்கணையை வீசியவள், உங்ககிட்டலாம் பேசி நான் என்னோட டைமை வேஸ்ட் பண்ணிக்க விரும்பல என்று எரிச்சலாக சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி நேராக ஆதித்யா இருந்த ரூமிற்குள் சென்றாள். அங்கே அவள் கண்ட காட்சி அவளை மேலும் உறைய வைத்தது. அவர்கள் அனைவரும் எதற்காக இப்படியெல்லாம் பேசினார்கள் என்று இப்பொழுது அவளுக்கு லேசாக புரிந்தது. அங்கே ரூமிற்குள் விக்ரம் ஒரு சேரில் அமர்ந்து ஆதித்யாவுடன் பிளாக் டீ குடித்தவாறு ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். இங்க பாரு விக்ரம், நீ அந்த ரெட்டி குடும்பத்தை அழிச்சிட்ட. ஆனா நீ அவங்கள எப்படி அழிச்சன்னு அதை பத்தி நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஆனா நீ எங்க இருந்தாலும் கேர்ஃபுல்லா இருக்கணும், அது மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்றது, ஓகேவா என்று ஆதித்யா அக்கறையாக சொல்ல, ஓகே தாத்தா, நீங்க சொன்னது போலவே நான் அப்படியே கேட்கிறேன். ஆனா ஒரு விஷயம், நீங்க கண்டிப்பா உங்க உடம்பையும் கவனிச்சுக்கணும். என்னை பத்தி அதிகமா ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப போறேன். அது மட்டும் இல்லாம ஊர்ல இருந்து திரும்பி அடிக்கடி வந்து நான் உங்களை பார்த்துக்குவேன் என்று சொன்னதும் அவர் மனதிற்குள் ஒரு வருத்தம் தோன்றியது. விக்ரம், நீ என்னை விட்டு போறேன்னு சொல்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால இங்க உன்னை விட்டு இருக்க முடியுமான்னு தெரியல. சின்ன வயசுல இருந்து உன்னை பிரிஞ்சிருந்து இப்பதான் பார்த்துருக்கேன். ஆனாலும் நீ மறுபடியும் என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல விக்ரம் என்று அவர் கவலையாக சொல்ல, ஐயோ தாத்தா, நீங்க என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நான் அடிக்கடி உங்களை வந்து பாத்துக்கிறேன். இப்போ உங்களோட ஹெல்த் முக்கியம். ஸோ நீங்க உங்க உடம்ப ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க. அடுத்து என்னென்ன நடக்கணுமோ அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னவன் சிரித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். உடனே அவனை பிரிய மனமில்லாதவர், விக்ரம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாரு, அந்த ரெட்டி குடும்பத்து ஆளுங்க ரொம்ப விஷமானவங்க. இப்போ மறைஞ்சிருந்து ரொம்ப பெரிய சக்தி அவங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டு மறுபடியும் உன்னை தாக்க தயாரா வருவாங்க. அதனால நீ எப்பவுமே உனக்கு தலைக்கு பின்னாடியும் ரெண்டு கண்ணு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ என்று அவனிடம் அக்கறையாக வான் செய்தார். கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் பண்றேன் என்று சொன்னவன் அங்கிருந்து கிளம்ப போன சமயம் லிசாவை பார்த்தான். ஆமா, இவ எதுக்காக இந்த ரூமுக்குள்ள வந்தா, எனக்கு புரியலையே என்று யோசித்தவாறே அங்கிருந்து சென்று விட்டான். ஆனால் அதிர்ச்சியில் இருந்த லிசாவோ ஏதும் பேசாது நேராக ஆதித்யா அருகில் சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று விசாரித்தாள். தாத்தா, இப்ப வந்துட்டு போனார்ல, இவர் யாரு என்று கேட்க, யாருன்னு உனக்கு தெரியாதாமா? இவன் தான் உன் ஃப்ரெண்ட், நான் சொன்னேன்ல உன்னோட தம்பி என்று சொன்னதுமே லிசாவின் முகம் அதிர்ச்சியில், என்னது ஒயிட் ஷர்ட் தான் விக்ரமா? நான் இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. சின்ன வயசுல நான் பேசி பழகின விக்ரம் இவன்தானா? எப்படி என்னால கண்டுபிடிக்காம போச்சு? பார்த்ததுமே எனக்கு எதுக்காக எந்த ஒரு விஷயமும் ஞாபகத்துக்கு வரல என்று நினைத்த அவள் மனதிற்குள் கவலை, சோகம், சந்தோஷம், அதிர்ச்சி என அனைத்து எண்ணங்களும் ஒரு சேர மேலோங்கி நின்றது. லிசாவால் இப்பொழுது என்ன முடிவை எடுக்க வேண்டுமென்று அவளுக்கு தெரியவில்லை. அவள் மனம் குழம்பி தவித்தது. அங்கிருந்து கிளம்பி ஹெலிகாப்டரில் வந்து அமர்ந்த விக்ரம் ஏதோ யோசனையில் இருந்தான். லிசா லிசா என்று அவள் பெயரை நான்கைந்து முறை உச்சரித்தவனுக்கு அப்பொழுதுதான் ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது. அவ தாத்தா ரூம்குள்ள போனா கண்டிப்பா என்னுடைய கெஸ் கரெக்டா தான் இருக்கணும். சின்ன வயசுல நான் பேசி சிரிச்சு விளையாண்ட அந்த பொண்ணு தான் இவ. என்னால எப்படி அவளை பார்த்ததுமே கண்டுபிடிக்கவே முடியல. அவ பேரை என்கிட்ட சொல்லியும் கூட எனக்கு எப்படி இது ஞாபகத்துக்கு வராம போச்சு என்று யோசித்தவன் உதட்டோரத்தில் ஒரு சிறிய புன்னகை தோன்றியது. அதன் பின் அப்படியே அவன் கண்மூடி தூங்கினான். இங்கே இரவு நேரத்தில் விக்ரமின் நினைவிலேயே தனிமையில் இருந்த சுரபிக்கு மனது மிகவும் பாரமாக இருந்தது. மெல்லிய காற்றை சுவாசிப்பதற்காக வீட்டிற்கு வெளியே இருந்த கார்டனில் வந்து நின்ற சுரபி நிலவின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கே நான்கைந்து பேர் வந்து அவளை சுற்றி வளைத்தனர். அவர்களை பார்த்தவுடன் சுரபியின் கண்கள் பயத்தில் சூழ்ந்து கொண்டது. யார் இவர்கள் என்று யோசிக்கும் முன்பே அந்த கூட்டத்தில் கூலஸ் அணிந்திருந்த ஒருவன் சுரபியை நோக்கி வந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.